அல்லாஹ்வை போன்றவனாகவும் அவனுடைய திருத்தூதர் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லிக் கொள்கிறேன். கண்ணியமிக்க உலமா பெருமக்களே, இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கின்ற சாய்ந்தமருது கல்முனைக்குடி என்னுடைய அன்புக்குரிய சகோதரர்களே, மேடைக்கு தலைமை தாங்குகின்ற ஜப்பார் அவர்கள், நமது மூத்த அரசியல் தலைமைகளில் ஒன்று டாக்டர் உமாலப்பை, மேடையிலே வீற்றிருக்கின்ற பாடகர் அதே போன்று ஜுனை மற்றும் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இருப்பதோ 15 நிமிடம், அதில் 5 நிமிடம் பட்டாசுக்கு போய்விட்டது. பொன்னாடை போத்துவதற்கு ஆயத்தப்படுகிறார்கள். அதையும் போற்றிவிட்டால் நேரம் முடிந்துவிட்டு செலவாத்துடன் போய்விடலாம் என்று நான் நினைக்கிறேன். ஆகவே தான் தடுத்திருக்கிறேன். இன்றைக்கு தேர்தல் காலம் 10 மணியோடு பிரச்சாரங்கள் முடிவடைய வேண்டும் என்ற சூழ்நிலையில் அம்பாறை மாவட்டத்தின் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் முதன்மை வேட்பாளர் என்ற அடிப்படையிலே மாவட்டம் முழுவதும் தேர்தல் பணிகளை செய்ய வேண்டும் என்றதனால் நான் நினைக்கிறேன் இன்றைக்கு ஒரு 7, 8, 9வது கூட்டமாக இருக்க வேண்டும். இன்னமும் நான் கலந்து கொள்ள வேண்டிய கூட்டங்கள் 2, அவைகளிலே மற்றவர்களை பேசும்படி கூறிவிட்டுத்தான் இங்கு சில வார்த்தைகளை நான் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என்னுடைய உடன்பிறப்புகளே, நான் ஏற்கனவேயும் சாய்ந்தமருதுக்குள் வந்து ஒரு அவசரமான இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் கூட்டத்தை நடத்திவிட்டு போயிருக்கிறேன். இப்பொழுது இருப்பது ஒரு சிறிய விடயங்கள் மாத்திரம்தான். பாராளுமன்ற தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் அல்ல, மாற்றம் வேண்டி போகின்ற தேர்தல் அல்ல. மாற்றம் வேண்டி போய் மைத்ரிபால சிறிசேன வெற்றி பெற்று விட்டார். மஹிந்த ராஜபக்சே இப்பொழுது ஜனாதிபதி இல்லை. வெற்றிலை சின்னம் என்பது நமது சந்திரிகா அவர்கள் உருவாக்கிய சின்னம். அது ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்புக்குரியது. அவர் இருந்தார், மஹிந்த இருந்தார், இப்பொழுது மைத்திரி இருக்கிறார். இது தெளிவான விஷயம். ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்து விட்டது. பாராளுமன்ற தேர்தல், பாராளுமன்ற தேர்தலிலே நமக்கான மாவட்டத்தின் 7 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும். இந்த மாவட்டத்தினுடைய சிங்கள, முஸ்லீம், தமிழ் மக்கள் நாங்கள் 3 பிரதிநிதிகளை தெரிவு செய்ய வேண்டும். இந்த சூழ்நிலையில் இங்கு நமது பிராந்தியத்திலே வாழ்கின்ற முஸ்லிம் மக்கள் என்ன செய்ய போகிறார்கள்? யாரை தெரிவு செய்வது, யாரை இலகுவாக தெரிவு செய்ய முடியும், யாரை தெரிவு செய்வதன் மூலம் நமது வேலைகளை பெற்றுக் கொள்ளலாம் என்கின்ற விடயம் மாத்திரம்தான் இங்கே பேசுவதற்கு இருக்கிறது. அப்படி அந்த பார்வையில் பார்த்தால் சாய்ந்தமருது மக்கள் அதாவுல்லாவை தவிர வேறு யாருக்கும் வாக்களிக்க முடியாத அளவிற்கு சாய்ந்தமருது மக்களின் பிரச்சனைகளை நாங்கள் அணுகியிருக்கிறோம். அது ஒரு புறம்.
கல்முனை தொகுதி மக்களாக இருந்தாலும் சம்மாந்துறை தொகுதி மக்களாக இருந்தாலும் அவர்களும் தலைவர் அஸ்ரப் அவர்களுக்கு பிறகு இந்த பிராந்தியத்திலே தலைவர் அஸ்ரப் அவர்களுடைய வழியில் நடந்து கொண்டிருக்கின்ற அவருடைய அந்த பிள்ளைகள் யார் என்று மனதை தொட்டி கேட்டாலும் கூட அதுவும் நாங்களாகத்தான் இருக்கும். தலைவர் அஸ்ரப் அவர்கள் மரணிக்கின்ற வரை சொன்னது, ஐக்கிய தேசிய கட்சியின் சாரதி ரணில் விக்ரமசிங்காவாக இருக்கும் வரை நானோ முஸ்லிம் சமூகமோ அந்த வாகனத்தில் ஏற மாட்டோம் என்று சொன்னார். அதைத்தான் அதாவுல்லாவும் டாக்டர் உதுமான் லப்பையும் இன்று வரை கட்சி அமைத்து அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். தலைவர் அஸ்ரப் அவர்கள் எமக்கு சொன்ன ஒசியத்துக்களை நிறைவேற்ற முடியாமல் போனால் எவ்வாறு இந்த சமூகத்தை வழிநடத்துவது என்பதிலே அக்கறையாக இருக்கிறோம். தலைவர் அஸ்ரப் அவர்கள் மரணித்த பின்பு எவைகளெல்லாம் கூடாது என்று சொன்னார்களோ அவைகளை கையிலே எடுத்து முஸ்லிம் சமூகத்தை தோற்கடித்த வரலாறு தான் இந்த மண்ணிலே இருக்கிறது. அரசியல் தீர்மானங்களை எடுப்பதில், ஜனாதிபதிகளை தீர்மானிக்கின்ற விடயத்தில் கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் மக்கள் தான் தீர்மானித்தார்கள், அவர்கள் தீர்மானிக்கவில்லை. பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெறுவதிலும் எந்த விதமாக இருந்தாலும் தீர்வாக இருந்தாலும் அது நடைபெறவில்லை. பாராளுமன்ற தேர்தலிலே கேபினட்டில் இருந்து கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் உரையாற்றுகிறார். முஸ்லிம்களின் தொகுதி சம்பந்தமாக பேசுவதற்கு அமைச்சரவையிலே இந்த சம்பிக்க ரணவக்க போன்றவர்கள் விடுகிறார்கள் இல்லை என்று பேசுகிறார். வெட்கமாக இருக்கிறது. அந்த கட்சியில் தான் செயலாளர் இந்த சம்பிக்க ரணவக்க, அதாவது ஐக்கிய தேசிய முன்னணியின் செயலாளர் சம்பிக்க ரணவக்க இன்னமும் பேசிய வார்த்தைகள் காதை விட்டு கலராத நிலையில் மீண்டும் அந்த கூட்டோடு போயிருக்கிறார். இந்த சம்பிக்க ரணவக்கார் யாரெல்லாம் நாம் முஸ்லிம் சமூகத்திற்கு எதிரானவர்கள், எங்களை வடகிழக்கிற்கு வெளியில் அநியாயப்படுத்துகின்றவர்கள் என்று சொல்லுகின்றோமோ அதன் மூலகர்த்தா தான் இந்த சம்பிக்க ரணவக்க அவரோடு தான் போயிருக்கிறார். என்னுடைய உடன்பிறப்புகளே, இந்த தேர்தலில் இலகுவான விடயம்தான் இருக்கிறது. 7 ஆசனங்களை பெற வேண்டும். 1 லட்சத்தி உங்களுக்கு தெரியும் 75,000 வாக்குகளை முஸ்லிம் காங்கிரஸ் பெறக்கூடியதாக இருந்தது பழைய தேர்தல்களிலே. அதில் நமது சகோதரன் ரிஷாட் பதுர்தீன் அவர்கள் வந்து 15,000 ஏனும் ஆக குறைந்தது பிரிக்கப் போகிறார். முஸ்லிம் காங்கிரசுக்கு விழுகின்ற வாக்கு 60,000 ஆகக்கூடியது மாவட்டம் முழுவதும். ஐக்கிய தேசிய கட்சிக்கு அங்கே இருக்கிற வாக்குகள் 46,000 கடைசியாக நடந்த ஜனாதிபதி தேர்தலிலே. இந்த 46,000த்துள் நீங்கள் எல்லோரும் ஒப்புக்கொள்வீர்கள். JVP தனியாக கேட்கிறது, சரத் பொன்சேகா தனியாக கேட்கிறார். சுமார் 10,000 வாக்குகள் போனால் அங்கு 36,000 வாக்குகளை தான் பெற முடியும். ஆனாலும் 50,000 அவர்கள் எடுப்பார்கள் என்று நாங்கள் எடுத்துக்கொள்வோம். முக்கியமாக 1,10,000 வாக்குகள் தான் அவரிடத்திலே இருக்கிறது.
கடந்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றிலை சின்னத்திற்கு அளித்த வாக்குகள், கச்சேரியிலே இருக்கின்ற வாக்குகள் 1,21,000. அத்தனை பெரும் சூறாவளிக்குள், மாற்றம் என்கின்ற சுனாமிக்குள் இருந்தும் கிடைத்த வாக்குகள் 1,21,000. இப்போ 1,10,000 பெருசா, 1,21,000 பெருசா போனஸ் ஆசனம் கிடைக்கப் போகிறது இந்த வெற்றிலை கட்சிக்கு, வெற்றிலை கூட்டமைப்பு. ஆனாலும் அந்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தல் என்று மாற்ற வேண்டும் என்று தேசிய காங்கிரசின் என்னுடைய மக்களும் தான் போனார்கள். நான் ஒன்றும் பேசவில்லை. நாங்கள் சில நன்றி கடன்களுக்காக நின்றோம். இந்த மக்களை இந்த இவ்வாறான பிரதேசங்களிலே நாம் வாழ்வதற்கு, கூட்டம் நடத்துவதற்கு முடியாமல் விடுதலை புலிகள் கடற்கரை பள்ளி வரைக்கும் வந்து நமக்கு வேட்டுக்கள் தீர்த்ததை உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? கல்முனை சந்தையில் வேட்டுக்கள், வைத்தியசாலையில் நோயாளியை எங்களால் கொண்டு வர முடியாமல் போன செய்தி. மன்சூர் சம்மாந்துறையில இருந்து மன்சூரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றவர்கள் அந்த வைத்தியசாலையின் பின்பு மன்சூர் இன்னும் இல்லை, வைத்தியசாலையில் கூட எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கவில்லை. இந்த சூழ்நிலைகளில் தலைவர் அஷ்ரப் அவர்கள் விட்ட இடத்திலிருந்து அரசியல் செய்ததனால் நாங்கள் அரசியல் மாற்றங்களின் மூலமாக வடகிழக்கை பிரித்தும் இந்த பயங்கரவாதத்தை அழித்தும் தந்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா அவற்றை நீங்கள் நன்றாக புரிந்திருக்கிறீர்கள். அல்லாஹ்வினுடைய உதவியினால் அதனை செய்து தந்த ஒரே ஒரு நன்றிக்காகவே நாங்கள் நின்றோம். அதனை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய மக்களும் மாற்றமாகத்தான் வாக்களித்தார்கள். பாராளுமன்ற தேர்தலில் வாக்குகளை பெற்று பாராளுமன்றம் அனுப்புவது என்று எல்லோரும் மடித்து கட்டிக் கொண்டிருக்கின்ற நிலையில் இன்னும் 25,000க்கு மேற்பட்ட வாக்குகளை எடுத்து உங்களுக்கு தெரியும் 1,45,000க்கு மேற்பட்ட வாக்குகளை வெற்றிலை சின்னம் எடுக்கப் போகிறது. உண்மையில் 4 ஆசனங்களை கடந்த முறை போல் பெறப்போகிறது. கடந்த முறை 1,32,000 வாக்குகள், 1 லட்சத்திற்குள் முஸ்லிம் காங்கிரசும் யானையும் சேர்த்தெடுத்த வாக்கு. அவர்களுக்கு 2 ஆசனம், எங்களுக்கு 4 ஆசனம். 50,000 ஒரு ஆசனத்துக்கு என்றால் 1 லட்சம் போனா 31,000 எண்ணி மிச்சம் வாரத்தில் கூட ஏதோ அதன்படி 32,000க்கு ஒரு இது வந்திருக்கிறது. உண்மையில் ரிஷாட் பதுர்தீன் என்னுடைய நண்பர், அவரும் சும்மா வரவில்லை. நமது பிரதிநிதித்துவங்களை இல்லாமல் செய்வதற்கு இந்த ரவுப் ஹக்கீம் அவர்கள் வன்னிக்கு போய் அங்கே முஸ்லிம் காங்கிரஸை தனியாக கேட்க வைத்து ரிஷாடையும் பிரதித்துவங்களையும் இல்லாமல் செய்வதற்கு நடவடிக்கை எடுத்தார். நாங்கள் பிரதித்துவங்கள் கூட வேண்டும் என்று நினைக்கிறோம். அவர் ஆப்பு வைக்கின்ற வேலையை செய்தார். மட்டக்களப்பிலும் அவ்வாறு ஆப்பு வைக்கின்ற வேலையிலே ஈடுபட்டார். அங்கு அமீர் அலி வரக்கூடாது என்பதற்காக. இந்த சூழ்நிலையில் அம்பாறையில் உனக்கு ஆப்பு வைக்கிறேன் பார் என்ற வேகத்தோடு தான் நமது நண்பர் இந்த ரிஷாட் பதுர்தீன் இங்கே வந்திருக்கிறார். ஆனால் உண்மையில் அவருடைய முயற்சி சிறந்தது. ஆனால் இது விளையாடுகின்ற நேரம் அல்ல. ஒவ்வொருவரும் ஆளையாள் ஆப்பு வைத்து நமது பிரதித்துவங்களை இல்லாமல் செய்கின்ற விஷயம் அல்ல.
இந்த 2 ஆசனங்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு கிடைக்கப் போகிறது நிச்சயம். இந்த ரெண்டும் யாருக்கு கிடைக்கப் போகிறது? மூன்றே மூன்று தெரிவு வாக்கு இருக்கிறது. 5 UNP வேட்பாளர்கள், முஸ்லிம் வேட்பாளர்கள் இருக்கிறார்கள். தயாகமகே இங்கு இறக்கி இருக்கிறார், அட்டாளச்சேனையில் இறக்கி இருக்கிறார், பொத்துவிலே இருக்கிற பள்ளி தலைவரையும் இறக்கி தனக்கு வேட்டையாடி கொண்டிருக்கிறார் வாக்குகளை. அது மாத்திரமல்ல, தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருவருடனும் கோபம். நாங்கள் வேண்டுமென்றால் யானை கழிப்போம், மன்சூருக்கு அளிக்க மாட்டோம் என்று சமாந்தரை மக்கள், கல்முனையைச் சேர்ந்த மக்கள் அவ்வாறு, அரிசுக்கு நிந்தவூரில் இருக்கின்ற மக்கள் அவ்வாறு, இதுவும் பிரதேசவாதங்களும் சேர்ந்து இந்த வாக்குகளை, தெரிவு வாக்குகளை சிதறடிக்கப் போகிறது. யாருமே வர முடியாது. ஆனாலும் நாங்கள் ஆசைப்படுகிறோம் இவர்கள் வர வேண்டும், நமது பிரதித்துவங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். நாங்கள் கல்முனை தொகுதியிலும் சம்மாந்துறை தொகுதியிலும் பொத்துவில் தொகுதியிலும் தலைவர் விட்ட இடத்திலிருந்து அந்த ஆசனங்களை பெறுவதற்கு பல முயற்சிகளை செய்தோம். இந்த மண்ணில் 26,000 வாக்குகளோடு பசீர் என்கின்ற ஒருவரை தந்தோம். உங்களால் 3000 வாக்குகள் போட முடியாமல் அவர் எம்பி ஆகாமல் போனார். 29,000 பெற்று டைரக்ட் எம்பி ஆனார் நான்காவதாக. அதே போன்றுதான் சம்மாந்துறையும் வரலாற்றிலே எம்பி வைத்துக் கொண்டிருந்த ஊர், அவர்கள் எம்பியே இல்லாமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த முறையும் மயில் என்றும் UNP என்றும் பிரிந்து 28,000க்கும் மேற்பட்ட வாக்குகளை வைத்துக் கொண்டிருக்கின்ற சம்மாந்துறை மக்கள் எம்பி இல்லாமல் போக போகிறார்கள். நான் இதனை ஏன் சொல்கிறேன் தெரியுமா? ஏன் நமது பிரதிநிதித்துவத்தை நாங்கள் இழக்க வேண்டும்? நம்மவர்கள் ஏன் எல்லோரும் இங்கு வந்து எங்களுடைய பிரதிநிதித்துவங்களை ஏன் வீணடிக்கிறார்கள்? இவர்களுடைய சோற்றுக்குள் மாங்காய் போட்டு பிணையக்கூடாது என்பதற்காகத்தான் தேசிய காங்கிரஸ் நாங்கள் யோசித்தோம். இவர்கள் 3 பேரும் வரட்டு, நாங்கள் மாங்காய் போட்டு குடையக்கூடாது. களியோடையின் வடபுறத்தே வரட்டும், தென்புறத்தே நாங்கள் எம்பி தேடுகின்ற பொத்துவிலுக்கும் மற்றவர்களுக்கும் கொடுத்து வியூகங்களின் மூலம் பிரதிநிதித்துவங்களை அதிகரிப்போம் என்ற வேலைகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய உடன்பிறப்புகளே, அரசியல் என்பது தலைவர் அஸ்ரப் அவர்கள் நமக்கு காட்டியிருக்கிறார். மரத்தில் கேட்டு ஒரு தரம் ஒன்று, மரத்தில் கேட்டு இரண்டாவது தரம் ரெண்டு. கடைசியில் நாங்கள் எடுத்த முடிவு அதிக வாக்குப்பலம் உள்ள அம்பாறையில் இருக்கின்ற வாக்குப்பலத்தோடு நமது வாக்குப்பலத்தையும் சேர்த்து தெரிவு வாக்களை நாங்கள் வெல்ல வேண்டும். 3 போட்டு காட்டினார். ஆனால் 5 அங்கே இருக்கிறது. ரணிலுக்கு வேண்டும் முஸ்லிம் காங்கிரஸை இல்லாமல் செய்வதற்கு சரியாக காய் நகர்த்திருக்கிறார். யானை ஆக்கியிருக்கிறார். யானையிலிருந்துதான் மரம் வந்தது. இப்பொழுது மரத்தை யானை விழுங்குகின்ற அளவிற்கு அவர் வியூகம் அமைத்திருக்கிறார். தலைவருக்கு கண்டியில் எப்படியா ஒரு சீட் வேணும் என்பதற்காக நம்மை காட்டிக் கொடுத்திருக்கிறார், கொழும்பு மக்களை காட்டிக் கொடுத்திருக்கிறார். இது ஒரு புறம். சாய்ந்தமருதுக்கு வெல்லக்கூடிய வேட்பாளர்களை இல்லை. நான் அந்த இடத்துக்கு வருகிறேன்.
எல்லா ஊருக்கும் இந்த தலைவர் தேசிய பட்டியல் தருவதாக சொல்லுகிறார். எவ்வளவு பாவம்! இந்த அம்பாறை மாவட்டத்து மக்கள் இந்த வாக்குகளை அள்ளி குவித்து போட்ட மக்களுக்கு ஏன் இந்த அக்கிரமத்தை செய்கிறார்? அட்டாளச்சேனையிலே ஒருவனுக்கு தேசிய பட்டியல் தருவதாக சொல்லி மௌத்தாகி இப்போ 3 வருஷமா போயிடுச்சு. மன்சூர் இன்னும் கொடுக்கல. இந்த சாய்ந்தமருது கிராமம் தான் ஆக கூடுதலாக வாக்குகள் அதிகம் என்பதை விடவும் இருக்கின்ற வாக்குகள் 100% போட்டு வந்த கிராமம் இந்த சாய்ந்தமருது கிராமம். தேசிய பட்டியல் கிடைச்சா? கோதாக்குறைக்கு ஒரு சீஃப் மினிஸ்டராவது கிடைச்சா? இல்லை, இல்லை. இதே போன்றுதான் பொத்துவிலுக்கு போனா அங்கேயும் ஒரு தேசிய பட்டியல், அக்கரப்பத்துக்கு போனா அங்கேயும் ஒரு லூசிக்கு தேசிய பட்டியல். என்ன இது? இது என்ன? எங்களை என்ன செய்கிறார்கள்? எங்களை என்ன நினைத்திருக்கிறார்கள் இந்த மாவட்டத்தின் மக்களை? குறிப்பாக சாய்ந்தமருது மக்களுக்கு வெல்லுகின்ற வேட்பாளர் இல்லை. சாய்ந்தமருது மக்கள் மத்தியிலே இருக்கின்ற இன்றைய வேட்பாளர்கள் மயிலில் கேட்கின்றவர்கள் வெல்ல முடியுமா என்று யோசித்து பாருங்கள். நமது பிள்ளைகள் அவர்களும் ஒரு ஆத்திரத்திலே கேட்கிறார்கள். ஆனால் அந்த வாக்குகள் சிதறடிக்க போகப்பட போகிறது. ஆனால் உங்களுக்கு உங்களுடைய மனச்சாட்சிகளிலே நீங்கள் கைவைத்து பார்க்க வேண்டும். சாய்ந்தமருது மக்கள் உங்களுக்காக இந்த மண்ணில் தலைவர் அஷ்ரப் அவர்களுக்கு பிறகு யாராவது செய்திருப்பதென்றால் அது நான் என்று உங்களுக்கு தெரியும். அவற்றை சொல்லி நான் வாக்கு கேட்டு வரவில்லை. கையிலே இருந்த பிரதேச சபை கல்முனை மக்களை நான் கேட்கிறேன். கேவலம் ஒரு ரோட்டுக்கு பேர் வைத்து கல்லு நாட்டக்கூட முடியாத அளவுக்கு நிலைமை இருக்கிறதே. இவைகளுக்கான நிரந்தர தீர்வையும் நமக்கான சொத்துக்களை சரியாக முறையாக வகுத்து அவற்றை கெசட் பண்ணி 4 சபைகளை தந்து இந்த ஊர் மக்களை காப்போம் என்று கையிலே இருந்த வெண்ணெய் இருந்ததே. நாங்கள் செய்து முடிக்கின்ற தருவாயில் பிரதேசவாதங்களை கதைத்தும் வீணான பிரச்சனைகளையும் கதைத்தும் நீங்கள் செய்தீர்களே. கடைசியா ரணிலை கூட்டிட்டு வந்து சாஞ்சிமருது மக்களுக்கு உங்களுக்கு சபதாரம் என்று சொல்லி போட போற அளவுக்கு நிலைமை வந்திருக்குது. அதுக்கு ரணில் பிரைம் மினிஸ்டர் ஆகிறா? இதை யோசிச்சு பாருங்க, நான் சரியா தான் சொல்றேன். ரணில் பிரைம் மினிஸ்டர் ஆகணுங்கிறதுக்காக இந்த ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பை இரண்டாக உடைப்பதற்கு ஆன முயற்சிகளை எடுத்தார். முடியாது, யாப்பின்படியும் முடியாது. தேசிய அரசாங்கம் அமைப்பதாக இருந்தாலும் ஆக கூடுதலான பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கின்ற கட்சியும் இரண்டாவது கட்சியும் சேர்ந்துதான் தேசிய அரசாங்கம் அமைக்க முடியும். அவர்கள் வர முடியாது, எங்களுக்கு தெரியும். அல்லாஹ் தாலா எங்களை ஒன்றிலும் தோற்கடிக்கவில்லை. கடந்த ஜனாதிபதி தேர்தலிலும் எங்களை வெல்ல வைத்திருக்கிறான். மைத்திரிக்கு போட்ட மக்களும் வெற்றி, தேசிய காங்கிரசும் வெற்றி. இந்த ஜனாதிபதியின் தலைமைத்துவத்தில் தான் நாங்கள் அவருடைய சொல்லின்படி பாராளுமன்றத்திலே நடந்து கொண்டோம். 1000 பிரச்சனைகளை ஆளும் கட்சியிலே இருந்த 47 பேர் 50 பேர் பேசினாலும் நாங்கள் மைத்திரியோடு பேசி எதனை செய்ய வேண்டும் என்று நாங்கள் தீர்மானிப்பவராக இருந்தோம். அதெல்லாம் வெளியே வர அங்கே உள்ளார்கள் எல்லாம் வராது, அவங்க சொல்ல மாட்டாங்க.
இந்த சூழலை தான் இலகுவாக எனக்கு இருக்கின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் தலைவர் அஸ்லம் அவர்கள் தனக்கிருந்த மினிஸ்ட்ரியை வைத்துக் கொண்டு எவ்வாறு கலந்து விழுந்து நமது மக்களுக்கு செய்யக்கூடியதாக இருந்ததோ, அதே போன்று எனக்கு கிடைத்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் கடைசியாக உள்ளூராட்சி மாகாண சபைகள் அமைச்ச வைத்துக் கொண்டு நீண்டகால வரலாற்று பிரச்சனையிலே இருக்கின்ற எப்பொழுதுமே எண்ணெயை கண்ணில் ஊற்றிக்கொண்டு தூங்காமல் இருக்கிற நம்ம மக்களுக்கான பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று முயன்றேன். என்னை விடவில்லை. குருடனை போய் முடியுங்கள் முடியுங்கள் என்று சொல்லுகிறீர்கள். செய்கிறவனுடைய கையில் தானே வர வேண்டும், தடுத்தவர்களுடைய கையில் போவதில் நியாயமில்லை. அதனை சாய்ந்தமருது மக்கள் நீங்கள் யோசிக்க வேண்டும். நாளைக்கு இந்த மாவட்டத்திலே தலைவர் அஸ்லம் அவர்களுக்கு பிறகு இந்த மாவட்டத்தை தலைமை தாங்குகின்ற பாக்கியம் எனக்கு கிடைத்தது. நாங்கள் அரசியல் அதிகாரத்தை எடுப்பதென்பது சாய்ந்தமருதிலே ஒருவரை எடுப்பதென்றோ, கல்முனையில் எடுப்பதென்றோ, மருதமுனையில் எடுப்பதென்றோ, ஆலையடி வெம்பில் எடுப்பதென்றோ அல்ல. மாவட்டத்தை தலைமை தாங்கக்கூடிய எப்பொழுதுமே அதிகாரங்களோடு மக்களுக்கு பணி செய்யக்கூடியவர்களை நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். அதுதான் இந்த பாராளுமன்ற தேர்தல். சாய்ந்தமருதுக்கு தேசிய பட்டியலும் அவர்கள் தரப்போவதில்லை. எல்லாம் ஒரு புறம் இருக்க 12க்கு மேற்பட்ட தேசிய பட்டியல் கிடைத்தால் தான் ரணில் இந்த முஸ்லிம் காங்கிரஸ் போன்றவர்களுக்கு நான் ஒன்றோ இரண்டோ தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். அது வேறு. ரவுப் ஹக்கீம் அவருடைய தம்பியின் பேரை போட்டிருக்கிறார்கள். ஹசன் அலி இந்த ஊருக்கு 2 பேரை போட்டிருக்கிறார்கள். அதுல நியாயம் பைசல் தோத்துருவாருங்கிறதுக்கு ஹசன் அலி வரட்டும் என்று போட்டிருக்கார். பிரச்சனை இல்லை. என்னுடைய உடன்பிறப்புகளை யாருக்கும் ஏசுவதற்கோ பேசுவதற்கோ நான் அவர்களை நிந்திப்பதற்காகவோ இங்கு வரவில்லை. எனக்கு ஒரு சமூக கடமை இருக்கிறது. நமது மாவட்டத்தின் பிரதித்துவங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ளப் போகிறீர்கள் என்பது தொடர்பாக உங்களோடு பேசுவதற்கு எனக்கு தகுதி இருக்கிறது. உங்களோடு பேச வேண்டிய கடமை இருக்கிறது. அதனால் தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எங்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு தெரியும், 4 ஆசனங்களோடு நாங்கள் போகப் போகிறோம். வாக்கு அதிகமுள்ள கட்சிகளோடு சேர்ந்திருக்கிறோம். நமது மக்கள் உணர்வுகளோடு சரியான கணக்குகளை பார்த்தால் 3 பாராளுமன்ற பிரதித்துவத்தையும் பெறுவதற்கு வெற்றிலை கழித்து 3 பேருக்கு அளிப்பது மாத்திரம்தான் உங்களுடைய பாராளுமன்ற பிரதித்துவங்களை பெற்றுக் கொள்ள முடியும். அது எந்த ஒரு அவராக இருக்கட்டும், இறக்காமத்துடையவனாக இருக்கட்டும் அல்லது பொத்தியிலுடையவனாக இருக்கட்டும். பொத்தியில் மக்கள் பாவம் எத்தனை ஆண்டுகள் எத்தனை ஆயிரக்கணக்கான வாக்குகளை அள்ளி அள்ளி போட்டு வந்தார்கள். ஒரு தேசிய பட்டியலும் இல்லை. 12,000 13,000 வாக்குகள் சாய்ந்தமருதுவை போன்று போட்டிருக்கிறார்கள். ஒரு மாகாண சபை உறுப்பினரும் அவர்களுக்கு இல்லை. வட்டை கடையை போன்று இந்த SSP Majeed அவர்கள் காலாகாலம் வட்டக்கடையை போன்று போட்டுவிட்டு தேர்தல் முடிகின்ற பொழுது வட்டக்கடையை பிரித்து விட்டு போய்விடுவார். அடுத்து போய்விட்டார்கள் அந்த மக்கள்.
எங்களுடைய ஒரு போராளி அங்கே இறங்கியிருக்கிறான். மொத்தமாக ஒவ்வொரு ஊரிலும் மயில் நமது சகோதரர்களும் எவ்வளவு வாக்குகளை எடுக்கப் போகிறார்கள் பாருங்கள். அவர்களுக்கும் தெரியும், ஆக குறைந்தது அவர்களுக்கு இல்லாவிட்டாலும் வெற்றிலைக்கும் அதாவுல்லாவுக்கும் போட வேண்டும் என்கின்ற விடயம், அந்த நியாயம் அவர்கள் மனதிலே இருக்கிறது. எங்களுடைய நண்பர்கள், நாங்களும் கவலைப்படுவோம். வன்னியில் ரிஷாட் பதுருதீன் தோற்கடிக்கப்பட்டால் அதை போன்ற ஒரு கொடூரமான செயல் ஒன்றுமே இருக்க முடியாது. இந்த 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 சீதேவி ஹக்கீம் செய்கின்ற வேலை. அமீர் அலி அவர்கள் மட்டக்களப்பில் தோற்கடிக்கப்பட்டால் அதை போன்ற ஒரு அநியாயம் ஒன்றுமே இருக்க முடியாது. எங்களுடைய மக்கள், எங்களுடைய பிரதித்துவங்கள், வன்னியிலே இருக்கின்ற பிரச்சனை எனக்கு தெரியும். அந்த ஊர் முசலி போன்ற பிரதேசங்களுக்கு போய்விட்டு நான் நினைப்பதுண்டு, ரிசார்டை போன்று 10 ரிசார்டுகள் 100 வருஷத்துக்கு இருந்தா தான் அதை ஊரை ஊராக்கி எடுக்கலாம். அப்படி கஷ்ட நிலை அந்த மக்கள் இருக்கிறார்கள். எவ்வளவு கஷ்டம், எத்தனை ஆண்டுகள், எத்தனை ஆண்டுகள் அந்த வேதனையிலே அகதிகளாக இருந்து 35 ஆண்டுகளுக்கு மேல் இப்பொழுது பரட்ட காடும் பத்தி பெரும் பெரும் மரங்கள் முளைத்து காடுகளாக இருக்கிறது. அதனை வெட்டப் போகின்ற பொழுது பிரச்சனை வருகிறது. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கின்ற மக்களினுடைய பிரதிநிதித்துவம் அங்கே வன்னியிலே ரிஷாட் பதுருதீன் தோற்கடிக்கப்படுவனாக இருந்தால் அந்த ஹுக்கும் இந்த ஹக்கீமுக்கு வந்து சேரும். ஏன் தன்னாலும் முடியாத வன்னியை பார்ப்பதற்கு? வன்னியிலே இருக்கின்ற ஒருவன் எம்பியாக வந்தால் இவருக்கு என்ன பிரச்சனை? மட்டக்களப்பு பிரச்சனையை பார்க்க முடியாது, கிழக்கு மாகாணத்தவருடைய பிரச்சனையை ரவுப் ஹக்கீமால் பார்க்க முடியாது. ஏன் அமீர் அலியை தோற்கடிப்பதற்கு அங்கே யாப்பு வைக்க வேண்டும்? அதனால் தான் ரிஷாட் பதுருதீன் இங்கே வந்தார். அவருக்கு இங்கே பாராளுமன்றம் தேவை என்பதற்காக அல்ல. அதற்காக நீங்கள் உங்களுடைய வாக்குகளை அநியாயப்படுத்தி விட வேண்டாம், நீங்கள் அநியாயப்படுத்தி விட வேண்டாம். சம்மாந்துறையில் எத்தனை எடுப்பார்கள், சாய்ந்தமருதில் எத்தனை எடுப்பார்கள்? அடுத்த ஸ்தானம் இருப்பது பொத்துவிலில் 3000த்திற்கு மேல் எடுக்க முடியாது. 35,000 வாக்குகள் வேண்டும் ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்கு. அதுவும் ரிமைண்டர்ல வருவதற்கு. நேரடியாக எடுப்பதாக இருந்தால் சுமார் 50,000 வேண்டும். மிச்சத்தில் ஆகக்கூடிய மிச்சத்தில் கடந்த முறை 1,32,000 வெத்தில நான் சொன்னேன், 1 லட்சத்துக்கும் 2 MP bonus ஒன்று 3. முதலாவது ரிமைண்டர், முதலாவது கவுண்டிங் எண்ணுகின்ற பொழுது தமிழர் விடுதலை TNA ஒரு ஆசனம் போனது. இரண்டாவது ரிமைண்டரில் வருகின்ற பொழுது 32,000 வாக்குகளுக்கு ஒரு ஆசனம் கிடைத்தது. 35,000 வாக்குகளுக்கு மேல் வேண்டும். 35,000 வாக்குகளை இவர்கள் பெற முடியுமா? ஏன் அவர்களை கிட்ட போய், அவர்களை தனக போய், அவர்கள் இங்கு வந்து முஸ்லிம் காங்கிரசுக்கு ஆப்பு வைத்து இந்த 3 பேரும் எம்பி இல்லாமல் போகின்ற நிலை உருவாகி இருக்கிறது. இது அம்பாறை மாவட்டத்திற்கு, கல்முனை மக்களுக்கு, சாய்ந்தமருது மக்களுக்கு, அரீசுக்கு, மன்சூருக்கு, ஃபைசலுக்கு வேண்டுமா? ஏன் இதனை ஹக்கீம் செய்கிறார்? ஏன் ஆப்பு வைக்கின்றார்? ஒவ்வொரு ஊருக்கும் பிரதித்துவங்களுக்கும் ஏன் போதாதா? அவரை இந்த மண்ணிலே தலையிலே சுமந்து பள்ளிவாசலின் முன்னே தலைவராக்கி அழகு பார்த்ததற்கு இந்த மக்களின் இந்த பிரதித்துவங்களை இல்லாமல் செய்வதற்கு என்ன பண்ணுகிறார் இவர்? இவர் யார்?
மூன்று பேரையும் துளைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். என்னுடைய உடன்பிறப்புகளை விளையாட்டல்ல. இன்னும் 5 வருடங்களுக்கு உங்களுடைய பிரதிநிதிகள் யார் என்பதை தெரிவு செய்கின்ற ஒரு போராட்டம். சாய்ந்தமருது மக்கள் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வெல்லுகின்ற வேட்பாளர் இல்லை. என்னோடு சேர்ந்து நீங்கள் வென்றிருக்க வேண்டும். இந்த முறையும் என்னோடு சேர்ந்து வெல்ல வைப்பதற்கு நான் நிறைய நிறைய பிரயத்தனங்களை செய்தேன். பாவம் நமது ஜமீல் என்னோடு வந்திருந்தால் எம்பி ஆக குறைந்தது. நமது சிராஸ் பீரா சாஹிப் என்னோடு ஒரு பிரச்சனையும் இல்லை, என்னோடு இருந்திருந்தால் இந்த முறை இந்த மண்ணுக்கு அவர் எம்பி. நான் என்ன செய்வது? அல்லாஹ் தாலாவுடைய நாட்டம் இந்த முறையும் உங்களுக்கு இல்லை. அப்ப நான் இப்ப வந்திருக்கிறேன். நான் வந்தா இப்ப உங்களுக்கு எம்பி யாரு? உங்களுக்கு வேலை செஞ்ச யாரு? யார் வேலை செய்திருக்கிறார்கள்? சாய்ந்த மருதுவுக்கு யார் வேலை செய்திருக்கிறார்கள்? அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். போலீசார் வந்து விட்டார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.